இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க இந்த வழியை நம்ம என்ன பார்க்க போறோம் மகராசி மகர நட்சத்திரத்துல திருமண பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் ராசி பண்ணுறது பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோம் மகரம் காலபுருஷனுக்கு பத்தாவது ராசியாக வருதுங்க தொழில் வருது அவருடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் திருமணத்துடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ராசியையும் ராசி அதிபதி சொல்லப்படக்கூடிய சனியையும் பார்த்தீங்கன்னா குரு பகவான் தன்னுடைய ஏழு ஒன்பதாம் பார்வையால் தொடர்பு கொள்றாருங்க சரிங்களா ஃபர்ஸ்ட் விஷயம் ரெண்டாவது லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல செவ்வாய் இருக்காருங்க பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல சூரியனும் சுக்கரனும் சேர்ந்துருக்காங்க பொதுவாக மகரத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் கிரணம் அட்டமாதிபதி எட்டாம் அதிபதி சூரியனா வருவாருங்க அவர் வந்து ஏதோ ஒரு வகையில பலமடந்த அமைப்புலையோ அல்லது சுபகிரக தொடர்பையோ பெறும்போது மட்டுமே நல்ல ஏற்றத்தை கொடுப்பார் வாழ்க்கையில சரிங்களா தற்போது வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்துல முதல் பகுதியில வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் இடத்துல சுக்கரனோட சேர்ந்திருக்கிறது சிறப்பு அரசு உத்தியோகம் அரசு சார்ந்த அமைப்புகள்ல நீங்க ஏதாச்சும் முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கீங்கன்னா அந்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும் உங்க சுய ஜாதகத்துல அரசு வேலைக்கான அமைப்புகள் இருக்கின்ற பட்சத்துல நிச்சயமாக இந்த காலகட்டங்கள் உறுதியாக நல்ல ஒரு ஏற்றத்தையும் அரசு சார்ந்த உத்தியோகம் சார்ந்த அமைப்புகள்ல நல்ல வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி அரசாங்கத்தினுடைய உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும் அரசின் மூலமாக சில ஆதாயங்கள் வாழ்க்கையில உண்டு அப்படின்னே சொல்லலாம் ரெண்டாவது வேலை இல்லாதவங்க அல்லது வேலை தேடி கொண்டிருக்கக்கூடிய இளைய பண்றதற்கு தற்போது வேலை கிடைக்கும் முயற்சி பண்ணுங்க கண்டிப்பாக நிறைய வாய்ப்புகள் இருக்கு அதோட மட்டும் இல்லாம லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல செவ்வாய் அமர்ந்து குரு பார்வையில இருக்கிறது சிறப்புங்க பொதுவா பதினோராம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கும் பூமி லாபம் கொடுக்கும் வீடு மனை வாகன யோகத்தை வந்து அமைத்து கொடுக்கும் ஒரு சோழம் சரிங்களா வீடு கட்டுறது வீடு வாங்குறது இது போன்ற முயற்சிகள்ல வெற்றியை கொடுப்பாருங்க செவ்வா அப்படின்னே சோழா அதே மாதிரி வருமானம் அதிகரிக்குங்க நீங்க எவ்வளவு வருமானம் சம்பாதிச்சிட்டு இருக்கீங்களோ அதை விட ஒருபடி எக்ஸ்ட்ரா வருமானம் கண்டிப்பாக உண்டு குறிப்பா ரொம்ப நாளா கிடைக்காத ஊதிய உயர்வு சம்பள உயர்வு ப்ரமோஷன் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்துல கிடைக்காதக்கான வாய்ப்புகள் சற்று அதிகமா இருக்கு புதனோடையும் சேர்ந்திருக்க சரிங்களா அப்போ பாக்கியாதிபதியும் லாபஸ்தானத்துல சேர்ந்திருக்கறதுனால கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் சிறப்பா இருக்கும் ரெண்டாவது பணத்தை சேமிப்பதற்கான சில வழிகளை தற்போது தேர்ந்தெடுப்பீங்க சரிங்களா அதாவது கையில வந்து காசு வச்சிருக்கீங்கன்னா அந்த காசை வந்து பிற்காலத்துல வந்து இரட்டி பாக்குறதுக்கு எப்படி பண்ணலாம் என்ன பண்ணலாம் எங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு தெரிஞ்சு அதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க சேவிங்ஸ் வந்து அதிகமா பண்றதுக்கான எண்ணங்கள் வந்து மனசுல அதிகமா ஓட ஆரம்பிக்கும் பணம் எப்படியே போனா என்ன ஆகும் வாழ்க்கை நமக்கு கொஞ்சமாச்சு பணத்தை சேர்த்து வைக்கணும்ன்ற ஒரு எண்ணத்தை இந்த காலகட்டங்கள் விதைக்கும் அதோட மட்டும் இல்லாம ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்காருங்க குரு பார்வையில இருக்கிறது சிறப்புதான் உடன் பிறந்தவர்கள் ரத்த பந்தம் சார்ந்த உறவுகளால் நல்லதொரு ஆதாயங்கள் உண்டு அவங்க மூலமாக சில உதவிகள் கண்டிப்பாக வாழ்க்கையில தேடி வரும் அது மட்டும் இல்லாம புதிய புதிய முயற்சிகளை வந்து வாழ்க்கையில எடுப்பீங்க முயற்சிகள்ல ஆதாயங்கள் கண்டிப்பாக உண்டு வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமைந்து முடியும் அப்படின்னு சொல்லலாம் அது மட்டும் இல்லாம குரு பகவான் ராசியை பாக்குறது சிறப்புங்க எப்பவுமே ராசி ராசி அதிபதி இருவருமே குருவுடைய தொடர்புக்குள்ள வந்துட்டாங்கன்னா அப்படின்னாவே கனவுடைய அனுகிரகம் கண்டிப்பாக அவனுக்கு வந்து உண்டு அவங்க நியாயமான வேண்டுதல்கள் பிரார்த்தனைகள் சார்ந்த விஷயங்கள் பழிக்கும் அதற்கடுத்து குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கையில சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அவ்வப்போது வந்து விலகுங்க அதே மாதிரி எதிர்பயணம் சம்பந்தப்பட்ட நபர்களிடம் கொஞ்சம் நீங்கள் கவனம் வந்து எடுத்துக்கணும் ஏன்னா லாபஸ்தானம் எப்பெல்லாம் வழுக்குதோ பதினொன்றாம் இடம் எப்பெல்லாம் வலுக்குதோ அப்போல்லாம் ஒரு மனிதனுக்கு ஆசைகள் அதிகமாக தூண்டப்படும் முடியலையே சொல்லாமல் ஆசை அப்படின்றத விட பேராசை அதிகமாக தூண்டப்படும் முடியலையே சொல்லாம் எதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எல்லைக்கோடு ஒரு அளவோட நிறுத்திக்கிட்டீங்கன்னா பிரச்சனை கிடையாது அளவுக்கு மீறி நீங்க போகும்போது மட்டுமே எந்த ஒரு செயலும் உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும் எந்த ஒரு காரியமும் பிரச்சனை உடனே சொல்லாம் சரிங்களா அதாவது போதும் என்ற மனமே ஒண்ணு செய்ய மருந்துன்னு சொல்லுவாங்க அந்த அளவுக்கு எதையுமே ஒரு போதும்ன்ற ஒரு எண்ணத்தோட நீங்க வந்து ஒரு விஷயத்தை ஸ்டாப் பண்ணிக்கிட்டா சிறப்பா இருக்கும் அதற்கடுத்து மாணவ மாணவியில பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடத்துல ராக இருக்காருங்க நான்காம் அதிபதி லாபஸ்தானத்துல உட்காந்து இந்த நல்ல ஒரு நாலேஜை வந்து கெயின் பண்ணிப்பீங்க அப்படினே சொல்லலாம் படிப்புல ஈடுபாடு அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம் அதே மாதிரி கடல் கடந்த தூர இடங்களுக்கு நகர்த்தி அல்லது வெளிவான வெளிநாடு சார்ந்த இடங்களுக்கு நகர்த்தி அங்க வந்து படிக்கிறதுக்கான முயற்சிகள் ஏதாச்சும் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்கன்னா தற்போது அந்த காரியம் அந்த செயல்கள் உங்களுடைய வாழ்க்கையில வெற்றியாக முடியும் அப்படின்னே சொல்லலாம் அது மட்டும் இல்லாம எட்டாம் இடத்துல கேது இருக்காருங்க கொஞ்சம் ஆன்மீகத்துக்குள்ள அவ்வப்போது போயிட்டு வாங்க விநாயகர் வழிபாடு செய்யறது பெருமாள் வழிபாடு செய்யறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும் வாழ்க்கையில அதாவது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா முக்கியமா இரண்டு ரொம்ப ஆதாயங்கள் காத்துட்டு இருக்க அது யார் யார்னு சொல்லிட்டு பாக்கும்போது ஃபர்ஸ்ட் விஷயம் உடன் பிறந்தவர்கள் சகோதர சகோதரிகள் அல்லது ரத்த பந்தம் சார்ந்த உறவுகளால் உங்களுக்கு ஆதாயங்கள் கண்டிப்பாக உண்டு ஏன்னா செவ்வாய் ரத்தத்துக்கு காரகன் லாபஸ்தானத்துல உட்காந்து குருபார்கள் இருக்கிறனால ரத்த மருந்தம் சம்பந்தப்பட்ட உறவுகளால் உங்களுக்கு நல்லதோட ஆதாயங்கள் உதவிகள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் தேடி வரும் இரண்டாவது சனி பகவான் நல்லா இருக்கு சரிங்களா ஃபர்ஸ்ட் உங்க மேல நீங்க நம்பிக்கை வச்சு மத்தவ நம்புறத விட உங்களை நீங்க நம்புங்க நிச்சயமாக வெற்றி பெற முடியும் அதே மாதிரி உடன் பணிபுரிகின்ற சக ஊழியர்கள் வேலையாட்கள் சார்ந்த நபர்களால் உங்களுக்கு ஒரு ஆதாயங்கள் உதவிகள் சார்ந்த விஷயங்கள் அவங்களால கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி